இந்த புஸ்தகத்தை பூஜ்யஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் ஹரித்வாரில் இருக்கும்போது ஒரு புஸ்தக கடையில் பார்த்துருக்கிறாரு. 2-3 பாடல்கள் படித்து ரொம்ப நன்றாக இருக்கிறது என்று இது வாங்கி இதனை அவருடைய வகுப்புகள் எடுக்கும்போது இதை ஆங்கிலத்தில் இதற்கு உரை சொல்லியிருக்கிறார். இந்த புஸ்தகத்தை அத்வைத மகரந்தங்கிற புஸ்தகம் முதல்ல லக்ஷ்மிதர கவிங்கிறவர் இயற்றியது. நமக்கு அவர் பேரை யாருக்கும் தெரியாது. ஆனால் பூஜ்யஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்களால் இப்போ லக்ஷ்மிதர கவியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த புஸ்தகம் சம்ஸ்கிருதத்தில் இருக்கு. இதற்கு உரை பூஜ்யஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கிறார். அதை தழுவி நமது குரு பேராசிரியர் மணி அவர்கள் நமக்காக தமிழில் எழுதியுள்ளார். இது தமிழ் வெளிவரும் முதல் புஸ்தகம் இதுதான். அத்வைத மகரந்தம் தமிழ் இதுதான் முதல் புஸ்தகம். இது மாதிரி வேறு யாரும் இதில் எழுதவில்லை. இந்த டைட்டில் பார்த்தோம்னாக்கா அத்வைத மகரந்தம் அப்படின்னாக்கா நமக்கு 2 வார்த்தைகளும் நமக்கு தெரிஞ்சது தான். அத்வைதமும் தெரிஞ்சது தான், மகரந்தமும் தெரிஞ்சது தான். ஆனால் இது ரெண்டும் கொஞ்சம் சேர்த்து வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு முன்னால் முண்டகோபனிஷத், திருக் திருஷ்ய விவேகம், கைவல்ய உபனிஷத் அப்படிதான் புஸ்தகம் ஆசிரியர் வெளியிட்ட உபனிஷத் புஸ்தகங்கள்லாம். ஆனால் இது கொஞ்சம் உபனிஷத் மாதிரியே நமக்கு டைட்டில் பார்த்தா தெரியல. ஆனால் சங்கராச்சாரியர் பாஷ்யம் எழுதிய அத்தனை கருத்துக்களும் வேதாந்த கருத்துக்கள் அத்தனையும் மிக எளிமையாக 28 பாடல் வரிகளில் அழகாக சொல்லப்பட்டுள்ளது. சம்பிரதாய முறைப்படி எந்த கருத்து முரணும் இல்லாமல் சொல்லப்பட்டிருக்கு. இதில் என்ன இருக்குன்னாக்கா, ஆரம்ப முதல் பாடல் கடவுள் வாழ்த்திலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது அதிலே அவர் மனனத்திற்குண்டான கருத்துக்களை, ஆனந்தத்திற்குண்டான கருத்துக்களை பற்றியும் பேசுகிறார். ஆனால் தாத்பரிய நிச்சயம் முடிந்தது. அது அந்த சிரவணம் பற்றி அவர் எதுவும் சொல்வதில்லை. ஆனால் அது முடித்து அடுத்த மனனம். மனனத்தில் என்னன்னாக்க, நம்ம சொல்றோம்ல, தத்துவமசி, நீ அதுவாக இருக்கிறாய், பிரம்மமாக இருக்கிறாய், ஜெகத்காரண பிரம்மம். அதுக்கு தான் நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இந்த சந்தேகங்கள் எல்லாம் தெளிவடைவதற்கு தர்க்க ரீதியாக பல யுக்திகளை உபயோகப்படுத்தி இந்நூலில் கொடுத்திருக்கிறார். ஆனால் இது கருத்து செறிவுள்ள நூல். அது பூஜ்யஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் தத்துவபோதத்தில் அவருடைய வேதாந்த விளக்கத்தை ஆரம்பித்து அத்வைத மகரந்தத்தில் முடிப்பார் என்பதிலிருந்து இந்த நூலோட சிறப்பை நாம தெரிஞ்சுக்கலாம். பிரம்மம் எதை பற்றியது, பிரம்மம் என்ன அப்படிங்கிறத முறையாக தெரிந்து கொள்வதற்கு இந்த நூல் நிறைய கருத்துக்களை கொண்டுள்ளது. இதில் நம்ம ஆசிரியர் நமக்கு நன்றாக புரியும் வரை இன்றைக்குள்ள சில விஞ்ஞான எக்ஸாம்பிள்ஸ், எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அதையெல்லாம் கூட உபயோகப்படுத்தி நமக்கு மிக தெளிவாக கூறியிருக்கிறார். இவர் சொல்வதை போல சார் சொல்ல உதாரணங்களெல்லாம் நாங்கள் மறக்கவே மாட்டோம் அப்படின்னுவார். அது போல் இதில் ஒரு எலியை பற்றி எக்ஸ்பெரிமெண்ட்டும் இருக்கும், அதை நம்ம கண்டிப்பாக மறக்கவே மாட்டோம். அது நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அனைவருக்கும் பயன்படும்படி எளிய முறையில் உள்ளது. நன்றி.
நன்றி மேடம். அடுத்ததா ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திர விளக்க நூல் பற்றிய அறிமுகம் திரு ஆதவன் பாலாஜி அவர்கள் கொடுப்பாங்க. வாங்க சார்.
குருவே துணை, குருவே சரணம். அருளால் நிறைந்த அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். இன்று அபயம் பதிப்பகத்தினுடைய 2 புத்தக வெளியீட்டில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் என்ற இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடிய அற்புதமான வாய்ப்பை நல்கிய அபயம் பதிப்பகத்திற்கும் சத்குருநாதருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல இந்த புத்தகத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னால் மாதம் மாதம் புத்தகங்கள் வெளியிட்டுட்டே இருக்காங்க. தத்துவமசி, அகம் பிரம்மாஸ்மி, மெய்ப்பொருள் ஒன்று அப்படிங்கும்போது எதுக்காக இத்தனை புத்தகங்கள் அப்படிங்கிற கேள்வி நம்மளுக்குள்ள வரலாம். ஒரு சத்சங்கத்துக்கு வந்தவங்க கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அல்டிமேட் ரியாலிட்டியை எது சார் இத்தனை பேரில் சொல்லணும், ஒரு பேரில் சொன்னால் பத்தாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட கேட்டிருந்தார். எனக்கு தோணுச்சு, எதுக்காக இவ்வளோ பேர்கள் இவ்வளோ புத்தகங்கள் இருக்குது, வேற வேற புத்தகங்கள், அகம் பிரம்மாஸ்மி ஒன்று எழுதியிருக்கலாம், இல்லை தத்துவ ஒன்னோட முடிச்சிருந்தாலே போதுமே, மெய்ப்பொருள் ஒன்று தானே, அதோட விளக்கி இருக்கலாமே, எதுக்காக இத்தனை புத்தகங்கள் அப்படின்னா, அந்த ஒற்றை சொல், அந்த வாக்கிய விருத்தி வந்து உங்களுக்கு அறிவு கொடுத்துரும், அது சரணத்தோடு முடிஞ்சிடும். ஆனால் மனநம் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் அதில் நிலை பெறணும், சந்தேகமெல்லாம் வரணும்னா உங்களுடைய விசனை வேறு வேறு கோணங்களில் இருக்கக்கூடிய விசனை மெய்ப்பொருளை நோக்கி ஏதாவது திருப்பி விடணும். அப்போ மட்டும்தான் நமக்குள்ள அந்த புரிதல் ஏற்படும். அது எப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் நம்ம திருக்குறள் வேற மாதிரி பார்த்தோம். சாரோட திருக்குறள் கடவுள் கோட்பாடு புத்தகத்தை படிச்சதுக்கப்புறம் அதனோட விஷன் நம்மளுக்கு மாறி போச்சு. பறையும் பாவையும், ஆண்டாளோட பறையும் பாவையும் வந்து நம்மளுக்கு மெய்ப்பொருள் நோக்கி விசனை நம்மளுக்கு திருப்பி விட்டார். அப்படி நம்மளுடைய விசனை திருப்பறக்கு இத்தனை புத்தகங்கள் எழுத வேண்டியதா இருக்கு. இப்ப தட்சிணாமூர்த்தியின் வழியாக நம்மளுடைய மெய்ப்பொருளை பார்க்கறதுக்கு அவர் நம்ம விஷனை மாற்றி அமைக்கிறார். இந்த விஷன் நம்மளுக்குள்ள ஒவ்வொருத்தருக்கும் வேணும். அந்த விஷன் எதுக்காக அப்படின்னு கேட்டா, நீங்க ஒரு ஏதோ ஒன்று கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது தெரியுமானா, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா, அப்ப சந்தேகம் வரும்போதே அங்க நம்ம அதை விட்டுறோம். அப்ப நீ சரியா பார்க்கல அப்படிங்கிறாங்க. அப்ப ஏன்னா நம்மளுடைய பார்க்கும் கோணம் மாறி போச்சு. நம்ம பார்க்கும் கோணம் சரியாக இருந்தால் தான் சந்தேகம் இல்லாமல் இருக்கும். சந்தேகம் இல்லாமல் இருந்தால் தான் அதில் நாம் நிலை பெற முடியும். அந்த கோணத்தை சரிப்படுத்துறதுக்காகத்தான் நம்ம குருநாதர் இதை வெளியிட்டிருக்காரு. அதாவது எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லி சொன்னாங்க. அது குறள்ல நம்மளுக்கு வெறும் தத்துவமா நின்று போச்சு. செயல் வடிவமா கொடுக்கணும்னா ஒவ்வொரு பொருளையும் மெய்ப்பொருளை காண வைக்கணும்னா அது குருநாதர் நம்மளுக்கு இந்த புத்தகங்கள் வாயிலாக தான் நம்ம மெய்ப்பொருளை காண வச்சுக்கிட்டு இருக்காரு, நம்மளுடைய கோணங்களை சரிப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ நம்மளுக்குள்ள விசனை கொண்டு வரணுங்கிறது அவருடைய முக்கிய நோக்கமா இருக்கு. அப்போ அந்த விஷன் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா நீங்க எந்த புத்தகத்தை பார்த்தாலும் சரியா பார்ப்பீங்கிறதுக்காக தான் இது எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை நான் முதல்ல வாங்கி பார்த்தோன்னே ஒரு சபரிமலையோட ஒரு ஒற்றுமை இருந்ததை நான் பார்த்தேன். 10 ஸ்தோத்திரங்கள், 8 தியான ஸ்லோகங்கள், மொத்தம் 18. அந்த 18 படி தாண்டி மேலே போனோம்னா தத்துவமசி நீங்க பார்க்கலாம். அங்க அதனால இந்த நம்ம ஸ்தோத்திரங்களும் ஸ்லோகங்களும் நம்மளுக்குள்ள அந்த 18 படியை நாம படிச்சு படித்தால் கீழ்ப்படிந்தால் அதை புரிஞ்சிட்டோம்னா அந்த தத்துவமசியா இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை நாம தரிசிக்க முடியுங்கிறத அற்புதமா இதுல கொண்டு வந்திருக்காருன்னு தான் நான் பாக்குறேன். அப்புறம் இந்த புத்தகத்தை முதல் முதல்ல நான் படிச்சோன்னே நான் கொஞ்சம் வெக்கப்பட்டேன். நீங்க யோசிக்கலாம், ஏன்னா உணர்வுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு வெக்கப்பட்டேன்னு சொல்றீங்கன்னா, வெக்கம்னா அது ஒரு செல்லமான வெக்கம். நாம் அறியாமையில தப்பு பண்ணும்போது அதை பத்தின அறிவு வந்தோடனே அடடா இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு தப்பு வரும் இல்லையா? அது நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். என்னன்னா, இந்த தட்சிணாமூர்த்திக்கும் அந்த நவகிரகங்கள் இருக்கக்கூடிய வியாழ பகவான் இருக்கிற குருவுக்கும் வித்தியாசம் தெரியாம இவ்வளவு நாள் நான் போய் இவருக்கு மஞ்சள் துணி எடுத்துட்டு போய் போடுறது, கொண்ட கடலை கொண்டு போய் போடுறது, இப்படி அவரை நாம ஒரு வரம்புக்குட்பட்டவரா, நீ வரம்பில்லாதவன் ஜீவன், நீ வரம்பில்லாதவன் அப்படின்னு சொல்ல வந்தவரையே நாம் ஒரு வரம்புக்கு உட்படுத்த ஆக்கிட்டோம்னா அந்த அறியாமை நினைச்சு நான் ரொம்ப வெக்கப்பட்டேன். அந்த அறியாமை நினைச்சு நான் ரொம்ப ஒரு மாதிரி என்னடா அவன் இவ்வளவு பெரிய ஒரு ஈஸ்வரனை வந்து ஒரு சின்ன ஒரு கோளுக்கு அதிதேவதை ஆக்கிட்டோமே அப்படின்னு ரொம்ப ஒரு இது வந்தேன். அந்த புரிதல் இந்த புத்தகம் படிச்சீங்கன்னா உங்களுக்குள்ள வருங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இன்னொன்னு என்னன்னா, இந்த புத்தகங்களுக்கு எதுக்காக அந்த விஷயம் நான் சொன்னேன்னா, எந்த பொருளுமே உங்களுக்கு அதனுடைய உண்மையான மதிப்பு தெரிஞ்சாதான். இப்ப எப்படி நான் வந்து ஒரு வியாழ பகவானுக்கு உண்டான குருவுக்கும் தட்சிணாமூர்த்திக்கும் வேறுபாடு தெரியாம அது எப்படி குறைச்சு மதிப்பிட்டனோ அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியும். ஒருவர் வந்து கீழே ஒரு கண்ணாடி ஒரு பொருள் கிடக்குது, துண்டு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து அவர் டேபிள் மேல பேப்பர் வெயிட்ட வச்சுட்டாரு. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அவரோட நண்பர் வந்து கேட்கிறாரு, என்ன பேப்பர் வெயிட் இவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு 500 ரூபா கொடுத்துவாங்க, 1000 ரூபா கொடுத்துவாங்க, ஏன் அழகா இருக்கு அப்படிங்கிறார். இல்லப்பா இப்படி கீழே கிடச்சு, நான் ரொம்ப அழகா இருக்குப்பா அப்படிங்கிறார். இவர் கூட 500 ரூபா மதிப்பு இருக்கா அப்படின்னு நினைச்சார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்தாரு, அவர் கொஞ்சம் வைரத்தை பத்தி அரைகுறை தெரிஞ்சவர். அவர் வந்து சொன்னாரு, என்னப்பா 50,000 60,000 வைரத்தை கொண்டு வந்து இப்படி டேபிள் மேல வச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டார். அப்பதான் இவருக்கு இவ்வளவு ஒரு மதிப்புள்ள விஷயத்தை நாம எங்கே வச்சிருக்கோமா அப்படின்னு அடுத்த தடவை போனா டேபிள் மேல அந்த வைரத்தை காணோம். ஏன்னா அவர் கீழே கொண்டு போய் வச்சிட்டாரு. அப்ப அவருக்குள்ள சந்தேகம், நம்ம கிட்ட இருக்கிற வைரம் தானா அப்படின்னு சந்தேகத்துக்காக அவர் வைர வியாபாரி கிட்ட போனார். அதாவது நாம் எப்படி இதுவரை கற்ற அத்தனை வைரங்களையும் எடுத்துட்டு வந்து ஒரு சத்குருநாதர் கிட்ட நான் படித்தது வைரம் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி நான் அந்த வைரத்தை எடுத்துட்டு போய் ஒருத்தர் வைர வியாபாரி கிட்ட போனார். அவர் சொன்னாரு, இது விலை மதிக்க முடியாத வைரப்பா, கோடிக்கணக்கான மதிப்பு வரும், இதுக்கு விலையே சொல்ல முடியாது, ரொம்ப ரொம்ப கோடிக்கணக்கான விலை, ஒரு கீறல் பட்டாலும் இதனோட மதிப்பு குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் அந்த வைரத்தை எப்படி எடுத்துட்டு வருவார்னு நினைக்கிறீங்க? போகும்போது ஒரு கவலை போட்டு எடுத்துட்டு போனாரு, வரும்போது பட்டு துணியில போத்தி அது ஒரு பாக்ஸ்குள்ள வச்சு அழகா எடுத்துட்டு வந்தார். அதுபோல இந்த தட்சிணாமூர்த்தி புத்தகத்தை படிச்சோன்னே எனக்கு அவர் தட்சிணாமூர்த்தி மேல இருக்கக்கூடிய மதிப்பு வந்து மிக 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 அளவுல என்ன சொல்றது, உண்மையான வைரத்தை பார்த்த மாதிரி இருந்துச்சு. இது மட்டுமல்ல, அவர் எழுதின ஒவ்வொரு புத்தகங்களையுமே அந்த வைரங்களை உண்மையான வைரத்தின் மதிப்பை நம்மளுக்கு காமிச்சு தர்றாரு. அதுதான் அந்த சத்குருநாதருடைய விஷன். இப்போ அந்த விஷன் வந்ததுக்கு அப்புறம் நாம் அதை எப்படி மதிப்போம், அதுதான் வந்து குருநாதருடைய நமக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய கருணையா நான் நினைக்கிறேன். அதனால தவற விடாம இந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டு நீங்க அந்த விஷனுக்கு மாறணும்னு நான் சொல்லிக்கிறேன்.
அப்புறம் இன்னொன்று என்ன, நான் கொஞ்சம் எப்பவுமே ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்குவேன், நான் பட்டேலுக்கு தெரியும் நான் எப்போ எடுத்தாலுமே. ஏன்னா அவர் வந்து குருநாதர் சொல்லுவார், இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கிறது என்ன, அடுத்ததாக வந்துப்பா நீங்கெல்லாம் வந்து அதிகாரத்துவத்தில் வரணும் ஆச்சாரியார். இப்போ நான் என்ன பேசணுமோ அதில் இருக்கக்கூடிய தவறுகளை அவர் சுட்டி காட்டணும், எனக்கு மாற்றணும். அவர் முன்னால் நான் பேசும்போது நான் என்ன பண்ணுறேன்னு அவர் என்னை சரிப்படுத்த முடியும். அதுக்காக தான் நான் பேசுகிறேன். அவர் சொல்றது என்னையோட இதில் இருக்கக்கூடாது, நீங்கள் நிறைய பக்கம் கொண்டு போகணும்னா நீங்கள் எல்லாருமே இதுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து எனக்குள்ள இருந்து அவர் தான் பேசுறாரு, இருந்தாலும் நான் பேசுறதுல சரிதானா தவறா அப்படிங்கிறது என்னை அவர் திருத்தணும்னா அவர் முன்னால் நான் பேசி காமிக்கணும், அதுக்காக தான் நான் பேசுறேன். அவர் இன்னொன்று என்ன, நாம் தட்சிணாமூர்த்தினா தெற்கு பார்த்தவர் அப்படிங்கிறதுனால ஒரு தட்சிணாமூர்த்தின்னு பேர் இருக்கு அப்படிங்கிறதோட முடிச்சிருவோம். ஆனா அவர் அதில் அழகாக விளக்கியிருப்பாரு, தட்சிணக அப்படின்னா சமர்த்தக, சமர்த்தர்னு அர்த்தம். சாமர்த்தியசாலின்னு சொல்லுவாங்க. சாமர்த்தியசாலின்னு எதுல 3 தொழில்களிலும் படைத்தல், நிலைப்படுத்துதல், லயமாக்குதல், இந்த 3 தொழிலும் சமர்த்திசாலியா இருக்கக்கூடியவர், அதுதான் தட்சிணத்தினோட அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு, அப்பேற்பட்டவர் எப்படி இருக்கார்? வடிவமற்றவராக, அமூர்த்தக. இப்போ தட்சிண அமூர்த்தக, தட்சிணாமூர்த்தி இப்படி வந்துடுது. இந்த மாதிரி யாருக்காவது பொருள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு இல்லை. அதை இது படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த பொருள் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்ததாக வந்து அஷ்டமூர்த்தின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்திருப்பார். அதாவது தெய்வங்களுக்கு எல்லாமே வந்து எல்லா தெய்வங்களுக்கும் வாகனம் இருக்கும், அதே மாதிரி ஆயுதங்கள் இருக்கும், தட்சிணாமூர்த்திக்கு அது இருக்காதுன்னு சொல்லி சார் விளக்கியிருப்பார். ஏன்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்லலாம். சார் கிட்ட நான் படிச்சதை வச்சு சொன்னோம்னா, ஏன்னா தனக்கு எதிராக ஒருத்தர் இல்லைன்னா அப்ப எதிரியே கிடையாது, யாருக்கிட்ட பயப்படணும்? அவர் எதுக்காக ஆயுதம் தேவைப்படுது? அதனால அவருக்கு ஆயுதங்கிற ஒரு விஷயமே தேவைப்படாது. தான் மாத்திரமா இல்லாம இருக்கும்போது தனக்கு எதிராக ஒரு இல்லாத போது எதுக்காக பயப்படுறதுனால ஆயுதம் இல்லை. ரெண்டாவது, அவரே எல்லாமா இருக்கிறதுனால அவர் எங்கும் பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால அவருக்கு வாகனமும் இல்லை. இதுதான் வந்து நான் அவர்கிட்ட படிச்சுக்கிட்டது. அஷ்டமூர்த்தி பத்தி அவர் சொல்லும்போது 8 அம்சங்கள் பொறுத்தே தான் அஷ்டமூர்த்தின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து பஞ்ச ஸ்தூல சூட்சும பஞ்சபூதங்கள் 5, சூரியன் 1, சந்திரன் 1, இது 7மே வந்து தட்சிணாமூர்த்தியோட உருவத்துல வந்துடும். 8வது அம்சம் இருக்காது. என்னன்னா அங்கு எதிரில் நிற்கும் பக்தன் தான் 8வது அம்சம்னு சொல்லி சார் விளக்குறார். அப்போ அந்த பக்தனாலதான் தட்சிணாமூர்த்தியே முழுமை பெறுகிறார். அப்போ நானும் முழுமையில் ஒன்று, முழுமையும் நானும் வேறல்ல, நானே முழுமையாக இருக்கின்றேன்னு அந்த ஒத்த வரியிலேயே விளக்கிட்டார் சார். அற்புதமா. இது நீங்க படிக்கும் போது உங்களுக்கு அது அதே மாதிரி தெரியும். இன்னொரு விஷயம், இப்ப வந்து தாய் தந்தையா இருக்கக்கூடிய, அதாவது நிமித்த உபதாரக்காரன் சொல்லுவார் சாரு. அப்படி அர்த்தநாரீஸ்வரரா இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தியில அம்சம், அவர் இறைவனா இருக்கார். அது எங்க வெளிப்படுத்துறாங்க? ஒரே ஒரு சிம்பிளா ஒரு சின்ன விஷயத்துல, இது வரைக்கும் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியாது, தட்சிணாமூர்த்தியில சிவனுக்கும் சக்திக்கும் உண்டான மாதிரி அர்த்தநாரீஸ்வரருக்கு உண்டான ஒரு சிம்பல் அதில் வெளிப்படுத்தியிருக்காங்க. அது நான் எழுதிட்டு வந்தேன், ஆனால் சொல்ற ஐடியா இல்லை. ஏன்னா நீங்க வாங்கி பார்க்கணும். எதுக்காகன்னா புத்தகம் விற்கிறதுக்காக இல்லை. நீங்க வாங்கினீங்கன்னா அந்த பக்கம் எங்க இருக்குன்னு தேடுவீங்க இல்லையா, அப்ப மற்ற விஷயத்தை நீங்க படிச்சிருவீங்க இல்லையா. அந்த ஒரு ரெண்டே நான் இவ்வளவு நாள் சாமி கும்பிட்டுருக்கேன், அங்க போயிருக்கேன். ஆனா அந்த தட்சிணாமூர்த்தியில ஆணும் பெண்ணும் சேர்ந்தது எங்க எங்க வெளிப்படுத்துறாங்கன்னு எனக்கு சார் சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கே பார்த்தேன், ஆனா அது ஒரு சின்ன விஷயத்துல வெளிப்படுத்தியிருக்காங்களே அப்படின்னு எனக்கு அதுக்கப்புறம் தான் அது புரிஞ்சுது. அப்படி அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்தது சின்முத்திரைங்கிறது அவர் சார் சித்முத்திரையான்னு சொல்லுவாரு. அந்த சித்ராவே அறிவு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனுடைய மொத்த பிரம்ம விளக்கம் அதில் இருக்குன்னு சொல்லி அற்புதமாக அதில் விளக்கியிருப்பாரு. அதுக்கு அடுத்ததான் வந்து மௌனத்தை பத்தி சார் அதை சொல்லும்போது மௌனம் அப்படிங்கிறது பேசாம இருக்கிறது இல்லை, வார்த்தையை விரயமாக்காம இருக்கிறது, அதோட கருத்தை மட்டும் முறைப்பதுதான் மௌனம் அப்படின்னு அற்புதமா விளக்கியிருப்பாரு. முழு புத்தகத்தையும் சொல்ல முடியாது. அடுத்து வந்து தியான ஸ்லோகத்தை பத்தி சொல்லும்போது தியான ஸ்லோகங்கள் 8 இருக்கு. தியான ஸ்லோகங்களை சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சார் அற்புதமா விளக்கியிருப்பாரு. அது ஒரு வார்த்தையோ ஒரு லைனையோ எடுத்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா தியானம் பண்ண முடியும். அதுக்கு உண்டான விஷயங்கள் அதில் இருக்கு. 8 ஸ்லோகங்கள் படிக்கும் போது உங்களுக்குள்ள அந்த சர்விகல்ப சமாதிங்கிறதுக்குள்ள நீங்க ஆட்டோமேட்டிக்காக உள்ள போயிட முடியுங்கிறது நான் உத்தரவாதமா சொல்ல முடியும். அடுத்தது வந்து ஸ்தோத்திரங்கள் வந்து 10 சொல்றாரு. நிறைய பேச முடியாது, ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். முதல் ஸ்தோத்திரத்துல நான் உலகம் அப்படிங்கிற ரெண்டு கிடையாது, ரெண்டும் ஒரே மெய்ப்பொருள் தான், அது ஆத்மா, அதே நீதான் அப்படிங்கிற ஸ்தோத்திரத்துக்கான விளக்கங்களை முதல் ஸ்தோத்திரத்துல கொடுக்குறாரு. ரெண்டாவது ஸ்தோத்திரத்துல சிருஷ்டி திருஷ்ட சிருஷ்டி, அதாவது நமக்கு இப்படி சொன்னா புரியாது. நீ பார்ப்பதால் உலகம் இருக்குதா, உலகம் இருக்கிறதால நீ பார்க்கறியா, நீ பார்க்கறதுனால உலகம் இருக்குதா, இல்ல உலகம் இருக்கிறதுனால நீ பார்க்கறியா, இப்படிங்கிறத ஒரு பட்டிமன்றம் மாதிரியே அழைச்சு கொண்டு வந்து அற்புதமான விளக்கத்தை, மெய்ப்பொருள் விளக்கத்தை கொடுத்திருப்பாரு. இந்த மாதிரி இவ்வளவு சின்ன புத்தகத்துல இத்தனை விஷயங்களை அடக்க முடியுமானா அடக்கியிருக்காரு, அத்தனையுமே அடக்கியிருக்காரு. இது படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கையில் இருக்கிறது காகிதம் அல்ல, வைரம். அதையும் தாண்டி அனைத்துமாய் இருக்கக்கூடிய பிரம்மம் அதுவே நான் அப்படின்னு முழுமையில நீங்க முழுமையா ஏகாந்தத்தில் இருக்க முடியுங்கிறத நான் உத்தரவாதமா சொல்ல முடியும். இந்த தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் புத்தகம் வந்து இங்கே ஈஸியா கிடைக்குது. எவ்வளோ 100 ரூபாய் கூட வந்து அதுலேயும் வந்து இப்போ கன்செஷன்ல 60 ரூபாய்க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். எல்லாரும் வாங்கி பயன்பெறணும். நன்றி.
முதல்ல மாதம் மாதம் ஒரு புத்தகம் வெளியிடுவோம். ஏன்னா எப்படியும் ஒரு புத்தகம் பேசுறதுக்கு ஆள் ரெடியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ 2 பேர் டெவலப் ஆயாச்சு. இனி 2-3 பேர் வந்தாங்கன்னா சாரோட மாதம் மாதம் எழுதுகிற புக்கை எல்லாத்தையுமே வெளியிட்ட முடியுங்கிற தைரியம் எனக்கு வந்துடும். ரொம்ப சிறப்பாக அவரோட வேலையை கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணிட்டாரு. ரொம்ப நன்றி பாலாஜி சார். இப்போ சார் இன்னைய தலைப்பாகிய எது மோட்சம் அப்படிங்கிற தலைப்பில் சார் பேசுவார். நன்றி.